கலைஞரின் உடன்பிறப்புகளே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழ் மக்களே.
தலைவர் கலைஞர் ஹண்ட்ரட் விழாவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேசும்போது நிறைய முக்கியமான விஷயங்கள் பேசினாங்க. அதுலேயும் குறிப்பாக தலைவர் வந்து பேச ஆரம்பிக்கும் போது எப்போவுமே எல்லா மேடைகள்லையும் என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழ் மக்களே அப்படின்னு சொல்வார் இல்லையா? அப்படி சொல்லும்போது அரங்கமே அதிர்ந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் கலைஞரின் உடன்பிறப்புகளேன்னு சொல்லும்போது கூட அவ்வளோ சவுண்டு வரல. ஆனால் தலைவரோட அந்த சிக்னேச்சர் ஸ்டைலில் என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லும்போது பயங்கரமான கரகோஷங்கள்லாம் இருந்தது. அதன் பிறகு தலைவர் என்ன சொன்னார் அப்படின்னா, கலைஞர் குறித்து பேச ஆரம்பித்தால் எங்கு ஆரம்பிப்பது எங்கு முடிப்பது என எனக்கு தெரியாது. அந்த அளவிற்கு கலைஞரால் ஈர்க்கப்பட்டவன் நான். கலைஞர் அரசியலுக்கு செல்லாமல் சினிமாவிலேயே இருந்திருந்தால் எத்தனையோ சிவாஜி எம்ஜிஆரை உருவாக்கியிருப்பார் அப்படின்னு தலைவர் பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமும் தலைவர் சொன்னாங்க. சில பேர் அவங்களோட அறிவை காமிக்கிறதுக்காக பேசுவாங்க, மற்றவங்களுக்கு புரியுதான்னு யோசிக்க மாட்டாங்க. ஆனால் கலைஞர் அறிஞர் சபையில் அறிஞராகவும் கவிஞர் சபையில் கவிஞராகவும் பாமரனுக்கு பாமரனாகவும் பேசுவார் அப்படின்னு தலைவர் வந்து கலைஞருக்கு புகழாரம் பண்ணியிருந்தாங்க.